Hello friends, welcome to Dharun Sunthar family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு 5வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. 5வது மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் வந்து நல்லபடியாக குழந்த பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா ஒருத்தருடைய வாயில் விழுகிறது வந்து நல்ல வார்த்தையும் கெட்ட வார்த்தையும் நமக்கு அதை உண்மையிலே அதை வந்து பலிக்கும். அதனால் இந்த வீடியோவை ஒரு 1000 பேர் பார்த்தாலும் சரி, நல்லபடியாக எனக்காக குழந்த பிறந்த சுகப்பிரசவமாக பிறந்துடணும்னு வேண்டிக்கோங்க. அப்புறம் வந்து இதோட ஃபேமிலி பிளானிங் பண்ணிடணும். சரி, நான் வந்து ஏன் ஃபேமிலி பிளானிங் பண்ணலை அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது சரியாக தவறாங்கிறதையும் நீங்கள் வந்து நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க முன்னாடி. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, எதுக்கு 3வது குழந்த, அப்புறம் நீங்களே உடம்புல தெம்பு இல்லாமல் இருக்கீங்க அப்படின்ட்டு நிறைய கமெண்டெல்லாம் முன்னாடி போட்டிருந்தீங்கல்ல, அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு நான் ஏன் ஃபேமிலி பிளானிங் பண்ணலை அப்படின்னா, குழந்த பிறந்து கரெக்டாக ஒரு 3 மாதம் கழித்து பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. எதுக்குன்னா எங்கள் மாமியார் இல்லை, அம்மாவும் இல்லையா, நான் தனியாக தான் இருந்தேன். அதனால் நான் தனியாகவே மெயின்டைன் பண்ணி குழந்தைய பார்த்துக்கணுங்கிறதுனால உடனே நம்மளால் ஃபேமிலி பிளானிங் பண்ணால் குழந்த பிறந்த கஷ்டமும் இதுவும் தையெல்லாம் போட்டிருப்பாங்க, நம்மளால் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாதுன்ற ஒரு பயத்துலேயே நான் வந்து இத்தனைக்கும் நம்ம உடம்புல ஒரு தையல் போட்டுறக்கூடாதுங்கிற ஒரு பயத்துலேயே, பயம்தான் முக்கியம், பயத்துலேயே வந்து நான் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணலை. நிறைய பேர் பயப்படாதீங்க, நம்ம ஒரு வாட்டி பயப்படுறதுனால பிற்காலத்தில் நம்ம அதனால் நிறைய பாதிக்கப்படுறோம். இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நான் கஷ்டப்பட்டேன். ஒரு 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. இப்போ 3வது குழந்த கன்சீவாக இருக்கோன்னு தெரிஞ்சு ஒரு 3 மாதம் ரொம்ப எனக்கு பெரிய மனக்குழப்பத்திலே இருந்தேன். அதனாலேயே நான் youtube வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியல, விட்டுட்டேன் அப்படியே. ஏன்னா நமக்கு வாழ்க்கை தானே முக்கியங்கிற மாதிரி அதில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நமக்கு ரொம்ப உடல் இந்த தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இந்த மாதிரிலாம் வருமா, என்னால் இதில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. அப்புறம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், சாப்பிட முடியாமல், நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு ரொம்பவே ஏங்கி போய் கிடந்தேன். அப்புறம் ஒரு 3 மாதம் முடிஞ்சு 4வது மாதம் ஆரம்பிக்கவும் கொஞ்சம் எனக்கு பரவாயில்லாமல் இருந்துச்சு. அந்த தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு 4வது மாதத்தில். இப்போ 5வது மாதத்தில் வந்து ரத்தம் இல்லைன்னு சொல்லி டேப்லெட்ஸ் எல்லாம் மாற்றிட்டாங்களா, இப்போ அந்த டேப்லெட்டெல்லாம் மாற்றி எடுக்கவும் மறுபடியும் தலை சுற்றல், மறுபடியும் அந்த வாந்தி மயக்கம், மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனைகள், அந்த பழைய பிரச்சனைலாம் மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து நெய் சாப்பிடுங்க உடலில். நான் வந்து பால் குடிக்க மாட்டேன், காப்பி குடிக்க மாட்டேன், கறி சாப்பிட மாட்டேன், மீன் முட்டையெல்லாம் சாப்பிடுவேன். இப்போ அதுவுமே எனக்கு பிடிக்கல. இப்போ நான்வெஜ் சுத்தமாக வெறுத்துட்டேன். சரி, நான்வெஜ்ஜு தான் வெறுத்தாச்சு, கீரைகள்லையாவது சத்து இருக்கும், கீரையை சாப்பிட்டு முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிட்டா ரத்தம் ஊறும்னாங்க. முருங்கைக்கீரை சாப்பிட்டாலே என் வயிற்றுல செட் ஆக மாட்டேங்குதுங்க. உடனே அது டிசென்ட்ரி ஆயிடுது. அது என்னன்னு தெரில. டாக்டர்கிட்ட இந்த மாதம் போகும்போது சொல்லணும். முருங்கைக்கீரைன்னு இல்லை, எந்த கீரை சாப்பிட்டாலுமே ஒத்துக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு குழந்தைக்கு ஒவ்வொரு ஒன்று ஒன்று ஒத்துக்கிறாம போகும்ல. இந்த குழந்தைக்கு எனக்கு கீரை ஒத்துக்கறலை. சுந்தருக்கு வந்து கன்சீவாக இருக்கும்போது மாதுளம்பழம் பிடிக்கவே இல்லை. தருணுக்கும் சரி சுந்தருக்கும் சரி மாதுளம்பழத்தை பார்த்தாலே பிடிக்காது. மற்ற கீரை எல்லாமே நல்லா சாப்பிடுவேன், ஒன்றுமே செய்யாது. இந்த குழந்தைக்கு இப்படி. நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. ரெண்டு குழந்தை என்ன குழந்தையா இருந்தாலுமே போதும். இப்போ இதனால எனக்கு தப்புனா அதனா ஒன்றும் இல்லைங்க. மூணாவது குழந்தை இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பிள்ளைங்க 4 பேர் தான் இருக்கோம். நாளைக்கு அவங்க படிக்கிறோன்னு கொஞ்சம் இளவட்டமாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு +2 போயிட்டாங்க அப்படின்னா, +2 முடிஞ்சு காலேஜ் போகிற டயத்தில் ஆம்பளை பசங்க தானே, எங்கேயாவது படிக்க போயிடுவாங்க, இல்லை எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க. ஆம்பளை பையங்கங்கும்போது நம்ம கூடயே இருக்க மாட்டாங்கல்ல. கோயம்புத்தூர், சென்னை, அப்படி ஹைதராபாத்து, பெங்களூரு, அங்கே இங்கேன்னு படிக்கவோ வேலைக்கோ போயிடுவாங்க. ஃபாரின் கூட போயிடுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த தனிமையை உணரக்கூடாது. அதுக்காகவே மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தால் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். பொம்பளை பிள்ளையா இருக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் நம்ம கையில் ஒன்றும் இல்லைல்ல. பொம்பளை பிள்ளையா இருந்தால் சந்தோஷம். நான் வந்து நிறைய சாமிக்கிட்டலாம் வேண்டி வச்சுருக்கேன். பொம்பளை பிள்ளையா பிறந்தா பேர் வைக்கிறேன், அந்த பேர் வைக்கிறேன், இந்த பேர் வைக்கிறேன்ட்டு சாமிக்கிட்டலாம் வேண்டி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம கையில் என்ன இருக்குது? எந்த பிள்ளைனாலும் ஏற்றுக்குருவான். இருந்தாலும் ஒரு ஆசை, பொம்பளை பிள்ளையா இருந்தால் நம்ம கூடவே இருக்கும். அது எனக்கு வீட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, நம்ம கூட இருக்கோம். இப்போ நாங்கள் 3 பொம்பளை பிள்ளை, எங்கள் கூட பிறந்தது ஆம்பளை பையன் கிடையாதுங்கும்போது எங்கள் அம்மா மேலே நாங்கள்லாம் எவ்வளோ பாசம் வச்சுருப்போம். நான்லாம் எங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருப்பேன். பள்ளிக்கூடத்தில் கொடுக்குற முட்டை, பள்ளிக்கூடத்தில் பொங்கல் கொடுப்பாங்க, ஏதாவது ஸ்கூலில் என்ன கொடுத்தாலும் சரி நான் திங்க மாட்டேன், எங்கள் அம்மா கொண்டு போய் கொடுத்துருவேன். அந்த மாதிரி எங்கள் அம்மா மேலே அவ்வளோ பாசங்க. அது மாதிரி நம்ம மேலே ஆம்பளை பசங்க வந்து சொல்ல முடியாதுல்ல, அவங்க குடும்பம் அவங்க பிள்ளைங்கன்னு அப்படி மாறி மாறி போயிடுவாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்க என்ன தான் கல்யாணம் முடிஞ்சாலும் சரி, குழந்த பிறந்தாலும் சரி, அவங்களுக்கே வயசானாலும் அம்மான்ட்டு அம்மா மேலே ஒரு பாசம் இருக்கும். ஏன்னா ஒரு நேரம் திட்டினாலும் ஒரு நேரம் ச்சே நம்ம அம்மா அப்படின்ட்டு ஒரு பாசம் இருக்கும்ல. அதுக்காக ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கக்கூடாதா அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை.
நர்ஸுலேருந்து டாக்டர் வரைக்கும் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, என்ன குழந்த பிறந்தாலும் சரி ஃபேமிலி பிளானிங் பண்ணிடணும் அப்படின்ட்டு. இன்னொன்று, எனக்கு ஒரு விஷயம் தெரியாது, நீங்கள் தெரிஞ்சால் எனக்கு சொல்லிக் கொடுங்க. சாரி, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எனக்கு ரெண்டுமே நார்மல் டெலிவரி தான். ரெண்டு பிள்ளைக்குமே எனக்கு வலி வராது. ரெண்டு வலி வரல. ஊசி போட்டு தான் வலி வந்து ரெண்டு பிள்ளையுமே எனக்கு பிறந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதா இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுறாங்கல்ல, அது நல்லதா? இல்லை இந்த லேப்ராஸ்கோப்புங்கிறாங்கல்ல, ஊசி மூலியமாக பண்ணுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, வயிற்றுல ரெண்டு பக்கம் ஸ்க்ரூ போட்டு பண்ணுவாங்களாம். எனக்கு அதை பற்றி தெரியாது. உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் பக்கத்துலேயோ யாருக்காவது பண்ணியிருந்தா எனக்கு அதோட அனுபவங்களை சொல்லுங்கள், எது பெட்ரு அப்படின்ட்டு. ஏன்னா முன்னாடி நான் வந்து கஷ்டப்பட்டேன். எனக்கு ஏன்னா துணி துவைக்கிறது நான் தான், பாத்திரம் கழுவுறது, தண்ணி எடுக்கிறது, சமைக்கிறது எல்லா வேலையும் நானே, கடைக்கு நான் எல்லாமே நான் தான் பார்த்துக்கிருவேன். இப்போ வந்து எனக்கு வாஷிங் மிஷின் இருக்கிறது. அது அந்த வீட்டில் எனக்கு இப்போ வேலை ரொம்ப கம்மி தாங்க. சமைக்கிறது, சிங்கு இருக்குல்ல, சிங்கு இருக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப வேலை கம்மியாக இருக்குது. எங்கள் வீட்டில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். எங்கள் வீட்டில் வந்து பாத்திரத்தெல்லாம் அள்ளி கொண்டு வந்து வெளியில் வாசலில் போடணும். வாசலில் போட்டு மோட்டரில் தண்ணி பிடிச்சி நான் வச்சு கழுவணும். பாத்திரத்தை வெளியில் போட்டு வீட்டுக்குள்ளே போனால் நாய், ஆடு, மாடு எல்லாமே வாயை வச்சு அதுவே நமக்கு பெரிய ஒரு வேலையாக இருக்கும். துணி துவைக்கணுன்னாலும் நான் வெளியில் தான் ஒரு கல் போட்டு துவைப்பேன். தண்ணி பிடிச்சி பிடிச்சி வச்சு தண்ணி மஞ்சள் கலராக போயிடும். ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த வீட்டில். இப்போ அங்கே போய் எனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து வாடகை கொடுக்கணுங்கிறது <laughs> ஒரு இதாக இருக்குது. வாடகை மாதம் ஆனால் 3000 ரூபா கொடுக்கணும். இப்போ அடுத்த மாதம் எனக்கு YouTubeல சம்பளம் வேறு வராது. என் வீட்டுக்கார வேறு நான் ரொம்ப வற்புறுத்தி எப்படியாவது வாடகை வீட்டுக்கு போயிடுவோம் போயிடுவோன்னு சொல்லி நான் வாடகை கட்டிக்கிறேன்ட்டு கூப்பிட்டு போயிட்டேன். இப்போ அங்கே போகவும் இப்போ அடுத்த மொதல் மாதமே எனக்கு சம்பளம் வராமல் போயிடுச்சு. அது பாவம் அவர் ஒத்தையில், ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு நான் 5000 ரூபா கட்டணும், நான் கட்டுற லோன் கட்டணும், அது இல்லாமல் வாடகையும் கொடுக்கணும், அவருக்கு தனியாக லோன் கட்டணும். என்ன செய்ய போகிறாருன்னு தெரில அடுத்த மாதம். முடிஞ்சளவு வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள். இதை விட ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். மறக்காமல் அந்த ஃபேமிலி பிளானிங் எது பண்ணால் நல்லது உடம்புக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை, அதனால தான் கேட்குறேன். பாய். நாளைக்கு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.